மாதத்தின் தலை வெள்ளி இன்று இயேசுவின் மகா பரிசுத்த இருதயத்தை நோக்கி நம் கண்களை ஏறெடுப்போம். அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவர்கள் முகம் அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்கிறது திருப்பாடல். எனவே இயேசுவின் திரு இருதயத்திடம் நம்மை ஒப்புக்கொடுத்து இவ்வேளையில் நம்பிக்கையோடு ஜெபிப்போம். இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, சகல ஆசீர்களின் ஊற்றே, உறைவிடமே, நான் உம்மை ஆராதிக்கிறேன், நான் உம்மை அன்பு செய்கிறேன். என் பாவங்களுக்கான மெய்யான வருத்தத்துடன் என் தரித்திர இருதயத்தை உமக்கு அர்ப்பணிக்கிறேன். என்னை தாழ்ச்சி பொறுமை உள்ளவனாகவும் தூய உள்ளத்துடன் உம் திருச்சித்தத்திற்கு பணிந்து நடப்பவனாகவும் வாழச் செய்தருளும். ஓ நல்ல இயேசுவே, நான் உம்மில் வாழவும் உமக்காக ஜீவிக்கவும் கிருபை புரிந்தருள்வீராக. ஆபத்துகள் மத்தியில் என்னை பாதுகாத்தருளும். என் துயரங்களில் எனக்கு ஆறுதலாயிரும். என் உடலுக்கு ஆரோக்கியத்தை தாரும். என் உலகார்ந்த தேவைகளில் உமது சகாயத்தை அளித்தருளும். தேவரீர் உம்முடைய ஆசீரை என் செயல்பாடுகள் அனைத்திற்கும் தருவீராக. உமக்கு உகந்த வேளையில் எனக்கு நல்ல மரணத்தையும் உம் திருவடிகளை வந்து சேரும் பாக்கியத்தையும் அளித்தருள்வீராக. இயேசுவின் மகா பரிசுத்த இருதயமே, என் நம்பிக்கையெல்லாம் உம்முடைய திருப்பெயரில் வைக்கிறேன். ஆமென்.